சுவிசேஷ விதைப்போம். Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வேதம் சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் மாமிச ரத்தம் அந்த பூமியிலே இயேசுவா வந்தார். உனக்காக எனக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்பட்டவராய் காரி உமிழப்பட்ட மரித்து முட உயிரோடு எழுந்தாரே, அந்த இயேசுவை தான் நாங்கள் அறிவித்துக் கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் அதனால் நாங்கள் பெற்ற ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதங்களாக நீங்களும் இந்த பகுதி மக்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நோக்கத்தோடு தான் நாங்கள் உங்களுக்கு வந்து தேவராஜ்ய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இது ஒரு எச்சரிப்பின் சத்தம். ஏதோ வானத்திலே சிலம் அடித்துட்டு போக காரியம் அல்ல. வேதம் அப்படித்தான் சொல்கிறது. இது கடைசி காலம். இந்த பூமியை இருள் மூடிக்கொண்டு வருகிறது, காரிருள் கவ்வி கொண்டு வருகிறது. ஜனங்கள் எல்லாம் இருளிலே அமர்ந்து கொண்டு ஒளியாக இயேசுவை அறிந்து கொள்ள முடியாதபடி வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் போகலாம் என்று ஜீவித்துக் கொண்ட கடைசி காலத்திலே ஜனங்களெல்லாம் இப்படி அழிந்து போகிறார்கள். அதை மீட்டுக் கொள்ளும்படியாக, அதை ரட்சிக்கும்படியாகத்தான் இந்த ஆண்டவருடைய வார்த்தை இந்த பகுதியிலே வார்த்தையாக கடந்து வந்து கொண்டு பிரியமானவர்களே, வேதத்திலே சொல்லப்பட்ட அத்தனை வார்த்தைகளை நிறைவேறிவிட்டது. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தியிலும் கேள்விப்படுவீர்கள். ராஜ்யத்துக்கு ராஜ விரோதம், ஜனத்துக்கு ஜனம் பகைகள், ஆங்காங்கே பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் எல்லாம் உண்டாகும். எல்லாம் ஏன் நாம் சுனாமியை கூட பார்த்து விட்டோம். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இயேசு உங்களை அன்போடு அரவணைத்து நம்மேல் உங்கள் மேல் வைத்த அன்புக்காக கரிசனைக்காக இயேசு உங்களை அரவணைக்க துடித்து வார்த்தையாக கடந்து வந்து கொடுக்க பிரியமானவர்களே, ஒரே ஒரு வேதத்திலிருந்து சம்பவத்தை மட்டும் கோடிட்டு காட்டி கடந்து போக வாஞ்சிக்கிறோம். ஒரு ஸ்திரீ, ஒருத்தர் பெரிய பணக்கார சகோதரி, நிறைய சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாம் இருந்தது. அவளை சுற்றிலும் ஜனங்கள் இருந்தார்கள். ஏனென்றால் பெரிய பணக்காரி, நல்ல செலவழிப்பால், பானையிலே சோறு இருந்தால் பூனை கூட சொந்தம்னு சொல்லுவாங்க. அப்படியாக சூழ்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இவளுக்கு சரீரத்திலே ஒரு பலவீனம், வியாதி.
வண்டிக்குள்ள ப்ளூ கலர்
இந்த சகோதரி தாய்மார்களுக்கு இருக்கிற ஒரு மாதத்தில் வருகிற ஒரு மாதாந்திர வழிபாடு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தினாலே அது ஒரு மாதம் தான் அது உலகத்திலே. ஆனால் அந்த ஸ்திரீக்கு வந்து 12 வருடமாக இருந்ததாம். அவள் என்ன பண்ணியிருப்பா, ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு சொத்தா நிலமா விற்று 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 எத்தனையோ டாக்டர்களை பார்த்துருக்கலாம், சுகமாகவில்லை, எல்லாத்தையும் இழந்துட்டான் அந்த வியாதினாலே. இப்படி தான் என்ன பண்ணா, தெருவில் வந்து எல்லாம் சூழ்ந்துட்டு ஜனங்கள்லாம் ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா அவகிட்ட ஒன்றும் இல்லையே, அவகிட்ட சொத்து இல்லை, சுகம் இல்லை, அவன் அனாதி ஆகிட்டா, திக்கற்றவ, தெருவில் இப்படி இந்த தெருவில் படுத்துன்னு இங்கே படுத்துன்னு இருக்கான்.
அந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு ஊழியம் செய்துன்னு வர்றாருங்க அந்த பகுதியில். இப்போ நாங்கள் இப்போ வார்த்தையாக வராரு. அப்போது உயிரோடு வந்த இயேசு ஊழியம் செய்து வராரு. அப்போது அவர் சூழ்ந்து சீஷர்கள்லாம் போயின்னுக்கிறாங்க. அப்போது என்ன சத்தம்னு கேட்கிறான். அப்போ சொல்கிறாங்க ஜனங்க, இயேசு வருகிறாரோ, அதிசயம் செய்கிறாரு, நோயாளி குஷ்டரோகி சுகமாகறாங்க, மரித்தவர்கள் எழுந்திருக்கிறார்கள், குருடர்கள் பார்க்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், சப்பானிகள் துள்ளி குதித்து ஓடுகிறார்கள். அப்படியா, என்ன கூட சுகம் கொடுப்பார் இந்த விசுவாசி வாங்கி எழுந்திருக்கிறா பொத்துன்னு விழுந்தான். ஏன்னா ரத்தம் எல்லாம் போயிடுச்சே, ரத்தத்துக்கு தான் ஜீவ உயிர் சத்து இருக்குது. எழுந்திருக்கிற உயிரும் இருந்தால் அவருடைய விசுவாசம் நம்பிக்கை பாருங்க. நகர்ந்து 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 ஆண்டவர் இயேசு அந்த மூலைக்கு போயிட்டாருங்க. அதிசயம் செஞ்சு நகர்ந்து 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 போயிட்டு நெருக்கத்தில் முடியல அவளை முன்னால் போகிறது. அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டான். அட்வான்ஸ் வேதம் சொல்கிறது, உடனே அவருடைய உதர ஊழ நின்று போயிட்டு. அப்ப கேட்கிறார் இயேசு, யார் என்னை தொட்டது? சீஷரும் சொல்றாங்க, ஆண்டவரே உண்மை எல்லாமே தான் நெருக்கி வந்து கொண்டு இருக்கிறோம், யார் தொட்டதுன்னு கேட்கிறீங்களே கேட்கும்போது, இல்லை என்னது வல்லமை புறப்பட்டு இருக்கிறது. யார் என்னோட அந்த ஸ்திரீ வந்து எதில், ஆண்டவரே நான் தான். அப்பதான் சொல்றேன், மகளே நீ சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்க சுகமாயிரு. இந்த பகுதிக்கு என் ஆண்டவராகிய இயேசுடைய வார்த்தை சகலம் அதிகரமா கடந்து வந்து கொண்டிருக்கிற இந்த பகுதிக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக, இந்த பகுதியில் வேதனை நீக்கும்படியாக, இந்த பகுதிக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக என் ஆண்டவர் இயேசு கடந்து வந்து கொண்டிருக்கார். பிரியமானவர்களே, ஏற்றுக்கொள்வாயா? இது கடைசி காலம், இது எச்சரிப்பின் சத்து. நாங்கள் சொன்னது கொஞ்சம் தான். உங்களுக்கு சபையுடைய விலாசத்தை அறிவிப்பார்கள், இயேசு குறித்து அதிகம் சொல்வார்கள், உங்களுக்காக ஜெபிப்பார்கள். இங்கே கூட உங்களுக்கு யாருன்னா பலவீனப்பட்டிருந்தால் நீங்கள் வருவீர்களானால் உங்களுக்காக ஊழியக்காரர்கள் இருக்கார்கள், ஜெபிப்பார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.